வணக்கம் நண்பர்களே, மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 2 சென்ட்டுங்க, 840 சதுரடிங்க. உள்கட்டுமானம் 840 சதுரடி. கிழக்கு பார்த்த வீடு. ஒரு 45 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க. டபுள் பெட்ரூம் வந்துடுது. பாருங்கள், இண்டிபெண்ட் வில்லாவாக வருதுங்க. இந்த மாதிரி சந்து வந்துடுது பாருங்கள். நல்லா பைக்கை வந்து தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம். ரேம்ப் இந்த மாதிரி வந்துடுது. ஒரு 25 அடி ரோடு வருதுங்க. இந்த மாதிரி பெரிய ரோடாக ஸ்பேசியஸாக வந்துடுது. போரு எல்லாமே இந்த மாதிரி இங்கே வந்துடுது. பாருங்கள், தெரியுதா? ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க வீடு. ஸ்டெப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கிரானைட்டில் போட்டிருக்காங்க பாருங்கள். வெளியில் வர்ற டோரு பெரிய கேட்டு, மேலே வரைக்கும் கிரில்லு போட்டு நல்லாயிருக்கு. உள்ளே வர்ற சேஃப்டி கேட்டு, ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், கிரானைட்டில் நல்லாயிருக்கு. இந்த கேட்டை திறந்தோடனே உள்ளே பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. ஒரு தேக்கு மர கதவு அருமையாக பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. இதை பாருங்கள், இந்த ஹால் வந்து பார்த்திங்கன்னாங்க 160 சதுரடிங்க. இந்த ஹால் வந்து 160 சதுரடி. பால் சீலிங் எல்லாம் ஒண்டர்ஃபுல்லாக வந்துடுது. கிச்சன் பாருங்கள், கிச்சன் எப்படி பார்த்தாலும் ஒரு 80 சதுரடி இருக்குங்க. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் ஒண்டர்ஃபுல்லாக வந்துடுது. பாருங்கள், இந்த கிச்சன் கபோர்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. மாடுலர் சிம்னி போட்டாலும் மேலே எக்ஸாஸ்ட் வச்சுருக்காங்க. அந்த ஹோலில் வந்து பைப் லைன் கொடுத்துக்கலாம். ஜன்னல் எல்லாம் நல்லாயிருக்கு. டைல் ஒர்க் எல்லாமே நல்லாயிருக்கு. மாடுலர் கிச்சன், இந்த லாஃப்ட் கபோர்டு, செல்ஃப் கபோர்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. இதெல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கு. பார்த்தீங்களா? செல்ஃபெல்லாம் பெரிய செல்ஃபாகவே இருக்குது.
அப்படியே இங்கே வாங்க. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது மல்டி பர்பஸுங்க. இதில் வந்து நீங்கள் வாஷ் பேஷின் வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை இதில் வந்து உங்களுக்கு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி எதுவும் கேட்டிங்கனாலும் வச்சுக்கலாம். தனியாக வந்து அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் உள்ளே இருக்குது. இது 150 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமுங்க. ஏசி ப்ரொவிஷன் பைப் கொடுத்துருக்காங்க. பின்னாடியெல்லாம் வந்து 1.5 அடி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம ஜன்னல்லாம் வந்திருக்கு. இண்டிபெண்ட் வில்லாங்க. மேலே பாருங்கள், நல்லா இருக்கா? லாஃப்ட் கபோர்டு, அந்த செல்ஃப் கபோர்டு எல்லாமே ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஸ்பேசியஸ் பெட்ரூம், பெரிய பெட்ரூம். இது வந்து 150 சதுரடி நல்லா இருக்குது. இந்த மாதிரி வருது பின்னாடி பார்த்தீங்களா? காரெல்லாம் நிற்கிதா? இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் நல்லா வந்துடுது. பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள். கப்போர்டு பாருங்கள், பெரிய கப்போர்டு, நல்ல பெரிய லாஃப்ட்டு இது செல்ஃப் கப்போர்டு. இது ஸ்பேசியஸாக இருக்குது. Latrine and bathroom, western toilet வந்துடுது. இப்போ அப்படியே மாடிக்கு போய் பார்த்துருவோங்க. மாடியில் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் இப்படி வருது. சுற்றி வீடு நிறைஞ்ச பகுதி தாங்க. பாருங்கள், பார்த்தீங்களா? இதில் வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் பர்பஸுக்கு இந்த ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இதில் ப்ளக் பாயிண்ட் வந்துடுது. இந்த இருக்குது குழாய் கனெக்ஷன் அங்கேயே இருக்குது. துவைச்சி இங்கே காய போட்டுக்கலாங்க. இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஆங்கிள் எல்லாமே வசதி எல்லாம் நல்லா இருக்குது. இது வந்து மொட்டை மாடிக்கு போகிற படிக்கட்டு. மேலே டேங்க் இருக்குது, 750 லிட்டர் டேங்கு. கீழே பார்த்த அதே அளவு பெட்ரூமு மேலே இருக்குது. 150 சதுரடி குறையாது. கீழே பார்த்தது மாதிரியே இங்கே மாடியிலையும் இந்த அழகாக இருக்குது. இந்த பூ டிசைன்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இப்படி வருதுங்க பாருங்கள். 45 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள் ரேட்டு பேசிக்கலாங்க. ரேட்டு பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது.
வீடு டிடிசிபி அப்ரூவல், ரேரா அப்ரூவல் எல்லாமே பக்காவாக இருக்குது. நம்ம வந்து பேப்பர்ஸ் எடுத்து கொடுத்தாலே லோன் சாங்ஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து இந்த வீட்டை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.